ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். புனமோ புனத்தையலே.
புனமோ புனத்தையலே. புனமோ புனத்தையலே. புனமோ புனத்தையலே.
வழி போகும் அறிவினையேன்.
வழி போகும் அருவினையேன். வழி போகும் அருவினையேன். வழி போகும் அருவினையேன்.
மனமோ மகளிர்.
மனமோ மகளேர். மனமோ மகளேர். மனமோ மகளேர்.
நும் காவல் சொல்லீர்.
நுங்காவல் சொல்லீர். நுங்காவல் சொல்லீர். நுங்காவல் சொல்லீர்.
புண்டரீகத்தங்கேள்.
புண்டரீகத்தங்கேள். புண்டரீகத்தங்கேள். புண்டரீகத்தங்கேள்.
மனமோரணைய கண்ணான்.
வனமோரணைய கண்ணான். வனமோரணைய கண்ணான். வனமோரணைய கண்ணான்.
கண்ணன் வானாடமரும்.
கண்ணன் வானாடமரும். கண்ணன் வானாடமரும். கண்ணன் வானாடமரும்.
தெய்வத்தினமோர் அணையீர்களாய்.
தெய்வத்தினமோரணையீர்களாய். தெய்வத்தினமோரணையீர்களாய். தெய்வத்தினமோரணையீர்களாய்.
இவையோனும் இயல்புகளே.
இவையோனும் இயல்புகளே. இவையோனும் இயல்புகளே. இவையோனும் இயல்புகளே.
இயல்வாயின.
இயல்வாயின. இயல்வாயின. இயல்வாயின.
வஞ்ச நோய் கொண்டுலாகும்.
வஞ்ச நோய் கொண்டுலாவும். வஞ்ச நோய் கொண்டுலாவும். வஞ்ச நோய் கொண்டுலாவும்.
ஓரோ புடங்கை கயல் பாய்வன.
ஓரோ குடங்கை கயல் பாய்வன. ஓரோ குடங்கை கயல் பாய்வன. ஓரோ குடங்கை கயல் பாய்வன.
பெருநீர் கண்கள் தம்மொடும்.
பெருநீர் கண்கள் தம்மொடும். பெருநீர் கண்கள் தம்மொடும். பெருநீர் கண்கள் தம்மொடும்.
குன்றமொன்றால் புயல்வாயின.
குன்றமொன்றால் புயல்வாயின. குன்றமொன்றால் புயல்வாயின. குன்றமொன்றால் புயல்வாயின.
நிறை காத்த புள்ளூர்தி.
நிறை காத்த புள்ளூர்தி. நிறை காத்த புள்ளூர்தி. நிறை காத்த புள்ளூர்தி.
கல்லூரும் துழாய்.
கள்ளூருந்துழாய் கள்ளூருந்துழாய் கள்ளூருந்துழாய்.
கொயல்வாய் மலர் மேல்.
கொயல்வாய் மலர்மேல் கொயல்வாய் மலர்மேல் கொயல்வாய் மலர்மேல்.
மனத்தொடு என்னாங்கொல்.
மனத்தொடு என்னாங்குள் மனத்தொடு என்னாங்குள் மனத்தொடு என்னாங்குள்.
எங்கோல் வளைக்கே.
எங்கோல் வளைக்கே எங்கோல் வளைக்கே எங்கோல் வளைக்கே.
எங்கோல் வளை முதலா.
எங்கோல் வளை முதலா எங்கோல் வளை முதலா எங்கோல் வளை முதலா.
கண்ணன் மண்ணும் விண்ணும் அளிக்கும்.
கண்ணன் மண்ணும் விண்ணும் அளிக்கும் கண்ணன் மண்ணும் விண்ணும் அளிக்கும் கண்ணன் மண்ணும் விண்ணும் அளிக்கும்.
செங்கோல் வளைவு.
செங்கோல் வளைவு செங்கோல் வளைவு செங்கோல் வளைவு.
விளைவிக்குமால்.
விளைவிக்குமால் விளைவிக்குமால் விளைவிக்குமால்.
திரள் சேரமரர்.
திரள் சேரமரர் திரள் சேரமரர் திரள் சேரமரர்.
தங்கோனுடைய தங்கோன்.
தங்கோனுடைய தங்கோன் தங்கோனுடைய தங்கோன் தங்கோனுடைய தங்கோன்.
உம்பரெல்லா எவர்க்கும் தங்கோன்.
உம்பரெல்லாயவர்க்கும் தங்கோன் உம்பரெல்லாயவர்க்கும் தங்கோன் உம்பரெல்லாயவர்க்கும் தங்கோன்.
நங்கோன் உகக்கும் துழாய்.
நங்கோனுகக்கும் துழாய் நங்கோனுகக்கும் துழாய் நங்கோனுகக்கும் துழாய்.
என் செய்யாது.
என் செய்யாது என் செய்யாது என் செய்யாது.
இனி நானிலத்தே.
இனி நானிலத்தே இனி நானிலத்தே இனி நானிலத்தே.
நானிலம் வாய்க்கொண்டு.
நான் இளம் வாய்க்கொண்டு நான் இளம் வாய்க்கொண்டு நான் இளம் வாய்க்கொண்டு.
நன்னீர் அறம் என்று கோது கொண்ட.
நன்னீர் அறமென்று கோது கொண்ட நன்னீர் அறமென்று கோது கொண்ட நன்னீர் அறமென்று கோது கொண்ட.
வேனிலம் செல்வன்.
வேனிலன் செல்வன் வேனிலன் செல்வன் வேனிலன் செல்வன்.
சுவை துமிழ் பாலை.
சுவை துமிழ் பாலை சுவை துமிழ் பாலை சுவை துமிழ் பாலை.
கடந்த பொன்னே.
கடந்த பொன்னே கடந்த பொன்னே கடந்த பொன்னே.
கால் நிலம் தோய்ந்து.
கால் நிலந்தோய்ந்து கால் நிலந்தோய்ந்து கால் நிலந்தோய்ந்து.
விண்ணோர் தொழும் கண்ணன் வெக்காவது.
விண்ணோர் தொழும் கண்ணன் வெக்காவது விண்ணோர் தொழும் கண்ணன் வெக்காவது விண்ணோர் தொழும் கண்ணன் வெக்காவது.
அம்போன் தேனிலம் சோலை அப்பாலது.
அம்பூந்தேனிலம் சோலை அப்பாலது அம்பூந்தேனிலஞ்சோலை அப்பாலது அம்பூந்தேனிலஞ்சோலை அப்பாலது.
எப்பாலைக்கும் சேமத்ததே.
எப்பாலைக்கும் சேமத்ததே எப்பாலைக்கும் சேமத்ததே எப்பாலைக்கும் சேமத்ததே.
சேமம் செங்கோனருளே.
சேமம் செங்கோனருளே சேமம் செங்கோனருளே சேமம் செங்கோனருளே.
செருவாரும் நட்பாகுவர் என்று.
செருவாரும் நட்பாகுவர் என்று செருவாரும் நட்பாகுவர் என்று செருவாரும் நட்பாகுவர் என்று.
ஏமம் பெற.
ஏமம் பெற ஏமம் பெற ஏமம் பெற.
வையஞ்சொல்லும் மெய்யே.
வையம் சொல்லும் மெய்யே வையம் சொல்லும் மெய்யே வையம் சொல்லும் மெய்யே.
பண்டெல்லாம் அரை கூய்.
பண்டெல்லாம் அறை கூய் பண்டெல்லாம் அறை கூய் பண்டெல்லாம் அறை கூய்.
யாமங்கள் தோர் எரி வீசும்.
யாமங்கள் தோரெறி வீசும் யாமங்கள் தோரெறி வீசும் யாமங்கள் தோரெறி வீசும்.
நம் கண்ணன் அன் தன்னன் துழாய்.
நங்கண்ணன் நந்தந்துழாய் நங்கண்ணன் நந்தந்துழாய் நங்கண்ணன் நந்தந்துழாய்.
தாமம் புனைய.
தாமம் புனைய தாமம் புனைய தாமம் புனைய.
அவ்வாடை.
அவ்வாடை அவ்வாடை அவ்வாடை.
ஈதோ வந்து தன்னென்றதே.
ஈதோ வந்து தன்னென்றதே ஈதோ வந்து தன்னென்றதே ஈதோ வந்து தன்னென்றதே.
தன்னந்துழாய்.
தன்னந்துழாய் தன்னந்துழாய் தன்னந்துழாய்.
வளை கொள்வது யாமிழப்போம்.
வளை கொள்வது யாமிழப்போம் வளை கொள்வது யாமிழப்போம் வளை கொள்வது யாமிழப்போம்.
நடுவே வண்ணந்துழாவி.
நடுவே வண்ணந்துழாவே நடுவே வண்ணந்துழாவே நடுவே வண்ணந்துழாவே.
ஓர் வாடையுலாவும்.
ஓர் வாடையுலாவும் ஓர் வாடையுலாவும் ஓர் வாடையுலாவும்.
வல்வாயலகால்.
வல்வாயலகால் வல்வாயலகால் வல்வாயலகால்.
புல் நந்துழாமே.
புல்நந்துழாமே புல்நந்துழாமே புல்நந்துழாமே.
பொறு நீர் திருவரங்கா அருளாய்.
ஒரு நீ திருவரங்கா அருளாய் ஒரு நீ திருவரங்கா அருளாய் ஒரு நீ திருவரங்கா அருளாய்.
என் நந்துழாவும் இடத்து.
என்னந்துழாவும் இடத்து என்னந்துழாவும் இடத்து என்னந்துழாவும் இடத்து.
உளவோ பண்டும்.
உளவோ பண்டும் உளவோ பண்டும் உளவோ பண்டும்.
இன்னன்னவே.
இன்னன்னவே இன்னன்னவே இன்னன்னவே.
இன்னென்ன தூதெம்மை.
இன்னன்ன தூதெம்மை இன்னன்ன தூதெம்மை இன்னன்ன தூதெம்மை.
ஆழற்றப்பட்டு இறந்தாள் இவளென்று.
ஆளற்ற பட்டு இருந்தாள் இவள் என்று ஆளற்றப்பட்டு இறந்தாள் இவள் என்று ஆளற்றப்பட்டு இறந்தாள் இவள் என்று.
அன்னன்ன சொல்லா.
அன்னன்ன சொல்லா அன்னன்ன சொல்லா அன்னன்ன சொல்லா.
பெடையொடும் போய் வரும்.
பெடையொடும் போய் வரும், பெடையொடும் போய் வரும், பெடையொடும் போய் வரும்.
நீலமுண்ட மின்னன்னமேனி.
நீலமுண்ட மின்னன்ன மேனி, நீலமுண்ட மின்னன்ன மேனி, நீலமுண்ட மின்னன்ன மேனி.
பெருமானுலகில்.
பெருமானுலகில், பெருமானுலகில், பெருமானுலகில்.
பெண் தூது செல்லா.
பெண் தூது செல்லா, பெண் தூது செல்லா, பெண் தூது செல்லா.
அன்னன்ன நீர்மை கொலோ.
அண்ணன்ன நீர்மைகளோ, அண்ணன்ன நீர்மைகளோ, அண்ணன்ன நீர்மைகளோ.
குடிச்சீர்மையில் அன்னங்களே.
குடிச்சீர்மையில் அன்னங்களே, குடிச்சீர்மையில் அன்னங்களே, குடிச்சீர்மையில் அன்னங்களே.
அன்னஞ்செல்லீரும்.
அன்னம் செல்வீரும், அன்னம் செல்வீரும், அன்னம் செல்வீரும்.
வண்டானம் செல்வீரும்.
வண்டானம் செல்வீரும், வண்டானம் செல்வீரும், வண்டானம் செல்வீரும்.
தொழுதிறந்தேன்.
தொழுதிறந்தேன், தொழுதிறந்தேன், தொழுதிறந்தேன்.
முன்னம் செல்வீர்கள்.
முன்னம் செல்வீர்கள், முன்னம் செல்வீர்கள், முன்னம் செல்வீர்கள்.
மறவேன் மினோ.
மறவேன் மினோ, மறவேன் மினோ, மறவேன் மினோ.
கண்ணன் வைகுந்தனோடு.
கண்ணன் வைகுந்தனோடு, கண்ணன் வைகுந்தனோடு, கண்ணன் வைகுந்தனோடு.
என் நெஞ்சினாரை கண்டால் என்னை சொல்லி.
என் நெஞ்சினாரைக் கண்டால் என்னை சொல்லி, என் நெஞ்சினாரைக் கண்டால் என்னை சொல்லி, என் நெஞ்சினாரைக் கண்டால் என்னை சொல்லி.
அவரிடை நீர் இன்னம் செல்லீரோ.
அவரிடை நீர் இன்னம் செல்லீரோ, அவரிடை நீர் இன்னம் செல்லீரோ, அவரிடை நீர் இன்னம் செல்லீரோ.
இதுவோ தகவென்று.
இதுவோ தகவென்று, இதுவோ தகவென்று, இதுவோ தகவென்று.
இசை மின்களே
இசைமென்களே இசைமென்களே இசைமென்களே.
இசை மின்கள் தூதென்று
இசைமென்கள் தூதென்று இசைமென்கள் தூதென்று இசைமென்கள் தூதென்று.
இசைத்தால் இசை இளம்
இசைத்தால் இசை இளம் இசைத்தால் இசை இளம் இசைத்தால் இசை இளம்.
என் தலைமேல் அசை மின்கள் என்றால்
என் தலை மேல் அசைமின்கள் என்றால் என் தலை மேல் அசைமின்கள் என்றால் என் தலை மேல் அசைமின்கள் என்றால்.
அசையும் கொலாம்
அசையுங்கொலாம் அசையுங்கொலாம் அசையுங்கொலாம்.
அம்பொன் மாமணிகள்
அம்பொன் மாமணிகள் அம்பொன் மாமணிகள் அம்பொன் மாமணிகள்.
திசை மின்மிளிரும்
திசை மென்மிளிரும் திசை மென்மிளிரும் திசை மென்மிளிரும்.
திருவேங்கடத்து வந்தாள்
திருவேங்கடத்து வந்தாள் திருவேங்கடத்து வந்தாள் திருவேங்கடத்து வந்தாள்.
சிமயம் இசை
சிமயமிசை சிமயமிசை சிமயமிசை.
மின்மிளிரிய போவான்
மின்மிளிரிய பூவான் மின்மிளிரிய பூவான் மின்மிளிரிய பூவான்.
வழிகொண்ட மேகங்களே
வழி கொண்ட மேகங்களே வழி கொண்ட மேகங்களே வழி கொண்ட மேகங்களே.
மேகங்களோ உரையீர்
மேகங்களோ உரையீர் மேகங்களோ உரையீர் மேகங்களோ உரையீர்.
திருமால் திருமேனி ஒக்கும்
திருமால் திருமேனி உக்கும் திருமால் திருமேனி உக்கும் திருமால் திருமேனி உக்கும்.
யோகங்கள் உங்களுக்கு
யோகங்கள் உங்களுக்கு யோகங்கள் உங்களுக்கு யோகங்கள் உங்களுக்கு.
எவ்வாறு பெற்றீர்
எவ்வாறு பெற்றீர் எவ்வாறு பெற்றீர் எவ்வாறு பெற்றீர்.
உயிரளிப்பான் மாகங்கள் எல்லாம் திரிந்து
உயிரளிப்பான் மாகங்கள் எல்லாம் திரிந்து உயிரளிப்பான் மாகங்கள் எல்லாம் திரிந்து உயிரளிப்பான் மாகங்கள் எல்லாம் திரிந்து.
நன்னீர்கள் சுமந்து
நன்னீர்கள் சுமந்து நன்னீர்கள் சுமந்து நன்னீர்கள் சுமந்து.
நுந்தம் ஆகங்கள் நோவ.
நுந்தம் ஆகங்கள் நோவ. நுந்தம் ஆகங்கள் நோவ. நுந்தம் ஆகங்கள் நோவ.
வருத்தும் தவமாம்.
வருத்தும் தவமாம். வருத்தும் தவமாம். வருத்தும் தவமாம்.
அருள் பெற்றதே.
அருள் பெற்றதே. அருள் பெற்றதே. அருள் பெற்றதே.
அருளார் திருச்சக்கரத்தால்.
அருளார் திருச்சக்கரத்தால். அருளார் திருச்சக்கரத்தால். அருளார் திருச்சக்கரத்தால்.
அகல் விசும்பும் நிலனும்.
அகல் விசும்பும் நிலனும். அகல் விசும்பும் நிலனும். அகல் விசும்பும் நிலனும்.
இருளார் வினைகெட.
இருளார் வினைகெட. இருளார் வினைகெட. இருளார் வினைகெட.
செங்கோல் நடாவுதிர்.
செங்கோல் நடாவுதிர். செங்கோல் நடாவுதிர். செங்கோல் நடாவுதிர்.
ஈங்கோர் பெண்பால்.
ஈங்கோர் பெண்பால். ஈங்கோர் பெண்பால். ஈங்கோர் பெண்பால்.
பொருளோ எனும் இகழ்வோ.
பொருளோவெனுமிகழ்வோ. பொருளோவெனுமிகழ்வோ. பொருளோவெனுமிகழ்வோ.
இவற்றின் புறத்தாள் என்றெண்ணோ.
இவற்றின் புறத்தாள் என்றென்னோ. இவற்றின் புறத்தாள் என்றென்னோ. இவற்றின் புறத்தாள் என்றென்னோ.
தெருளோம் அரவணையீர்.
தெருளோ மரவணையீர். தெருளோ மரவணையீர். தெருளோ மரவணையீர்.
இவள் மாமை சிதைக்கின்றதே.
இவள் மாமை சிதைக்கின்றதே. இவள் மாமை சிதைக்கின்றதே. இவள் மாமை சிதைக்கின்றதே.
ஆழ்வாரெம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.